மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம் பிள்ளைகளே. இன்று நாங்கள் மனித உருவத்தில் முகபாவனைகளை கீறி கீறி கரைந்து திரு அமைப்புகள் அதில் பயந்து காட்ட போகிறோம். இந்த மாதிரி அமைப்பாக அந்த முக அமைப்பெல்லாம் எல்சான் உடம்புக்கு சிரசை பிரதான உடம்பு முகத்தை தான் பார்க்கணும் பழது, பின்பு தான் திரு அம்சங்களை பார்ப்பாங்க. ஆகவே நான் இந்த முக அமைப்பை கீறுறேன். சரியா? முக அமைப்பு முதலாவதாக ஒரு பெண் பொம்பளை பின்பக்கத்தோட கை கை மேலே போகிற தலையில் பின்பக்கம் அந்த ஒரு பக்கத்து கை மேலே போகிறது. இதான் அந்த வைக்கல் சுமைகள் கதிர் வைக்கலை கூட்டி கொண்டு போகிறான். புல்லு புல்லு புல்லுன்னு சொல்கிறோம், வைக்கல்னு சொல்கிறோம். வைக்கல்லாம் செய்யாத முறையாக வைக்கோல் கதிரை தலையில் விட இப்படி தான் இருக்கும். நாங்கள் பென்சிலில் வித்தியாசமான படங்கள் பார்த்தீங்களா? ஒரு பெண் தலையிலே தனது வைக்கல் போர் வைக்கலை கட்டி துணி கொண்டு செல்லலாம். அவ்வாறு முன்பக்கமும் ஒரு போகிறார் ஒரு பொம்பளை என்று பெண்கள் தான் அதை வந்து அறுவடை வேலை செய்கிறது செஞ்சு நடக்கிற பார்த்து அமைப்புகளை திரும்ப திரும்ப நாங்கள் மனித உருவங்கிறது என்ற காரணம் என்ன? பிள்ளைகள் மனித உருவத்தில் சரியான பின்னடைவு, அதுதான் காரணம். ஒரு சில மாணவர்கள் ஒரு கடகம் கடகம் என்று சொல்கிறது அந்த காலம் கடகம் கடகத்தை கொண்டு போகலாம். பார்த்தீங்களோ? கடகம் என்பதால் காலை அசைஞ்சு நடக்கிறான். அதான் கொஞ்சம் இந்த அம்சம் விளங்குதான் உங்களுக்கு. இந்த தாயோட ஒரு சிறுவன் பின்னுக்கு போகிறாருன்னா சிறு தாயின் பின்னும் சின்ன மகன் பிள்ளை ஒன்று போல இந்த பார்த்துக்கணும். தாயின் மகள் பிள்ளைகளோடு பின்பு இதற்கு இடையிலிருந்து பசு மாடு எது மாடு நிற்கிறது பசு பசு நிற்கிறது. இதுதான் அந்த காட்சி. அது காட்சி. நாங்கள் பெருசாக இந்த அரைவாசி படங்கள் இதில் பச்சை புற்களை போட்டு பார்த்தால் புற்களாம் வைக்கல். இந்த அமைப்புகளை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் முன்னோக்கி சென்ற காலம் கொண்டு பின்னுக்கு ஒரு பெண், ஒரு சிறு சிறு பிள்ளை பின்னுக்கு ஒரு எது ஒன்று நிற்கிறேன் இப்படி இருக்கிறதான் காணும். இப்போ அமைப்பு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிறது. பெரும்பாலும் பெரிதாக கீறப்படாத படங்கள் பெரிய உருவமாக இருக்கணும். கேட்ட பேப்பரை ஃபில் பண்ணணும். ஆகாயம் சூரியன் அது ஒரு விஷயம், அதில் போடுவோம், அதில் தவிர்க்கலாம். சூரியனை கீறினா இடம் போடாமல் ஆக்கள் சிறுதாக போடுவோம், அது அந்த காரணம். இப்போ ஒரு 60ஆம் ஆண்டுக்கு முதல் தான் அப்படி தான் சூரியனை அங்கே இருக்குது அப்படியெல்லாம் வந்த ஒரு முன்னேற்ற காலத்தில் கேட்ட விஷயத்தை மட்டும் பெருப்போம். நீங்கள் பின்பற்றா ஒரு காலம் சித்திரத்தில் தவறுகள் இராது. தவறுகள் திருத்துவதற்கு தான் இந்த அடிப்படை தத்துவம். இந்த அடிப்படை தத்துவம் வச்சு முகத்தை தேர்ந்தெடுக்கிறார். அடிப்படை சரியாக இருக்கணும் முதலுக்கு சரியா? சரி பிள்ளைகளே, நன்றி. இன்று நாங்கள் சித்திர படத்திலே உதாரணமாக ஒரு தாயும் சேயும் கேட்டால் என்ன மாதிரி கீறியோம். ஒரு பேப்பரை எந்த படம் கீறலன்னு தெரியணும். தாயும் சேயுங்கிற இன்னும் செவ்வகமாக இருக்கும் ஒரு பேப்பர் உயர வளத்தை வச்சு தான் கீறணும் தாயும் சேயுங்கிறது. அந்த உதாரணத்தை நாங்கள் கீறி காட்ட போகிறேன். பிள்ளைகளை தாயும் சேயுங்கிறோம். சித்திரத்தாள் செவ்வக ஒரு சித்திரத்தாள் எப்படி இருக்கும்?
வச்சு அதே தாள் இந்த படம் விடுவோம். சுப்பகாலத்தை ரெண்டு வடிவமாக வரும். ரெண்டும் ஒரே பேப்பர் தான், A4 size paper தான். A4 size ரெண்டும் இது இந்த வளம், இது இந்த வளம். அதுதான் அந்த விஷயம். பார்த்தீங்களா? தாயின் செய்யுங்கிற தனி அந்த கீழியை பொறுத்தது. தாயின் செய்யும் கீரைக்குள்ள உயரமான வளம் தான் எடுத்துக்கிறோம். இதை எடுக்கப்படுது. அதில் பாட்டுக்கு வந்துடுது. தாயின் செய்யும் ஒரு வளம் ரெண்டு பேர் வரல, இந்த உயர வளம் இருக்கலாம். தாயின் செய்யும் பின்னணிக்கு தான் இதை நாங்கள் தாயின் செய்யும் எடுப்போம். தாயின் செய்யுங்கிற பொருள் சரியா? அம்மா நல்லா பெரிய உயரமாக இருக்கணும். அம்மா முகத்தை அப்படியே சரி சரியா? பேப்பர் எடுத்துட்டோம். தாயை கருவோம். தாயை அம்மா நீங்கள் சிவர் பார்க்கணும். தாய் அம்மாவும் பிள்ளை வந்தால் இப்படி தான் பிள்ளை பக்கத்தில் மகன் என்றால் இந்த விதத்தில் போட்டு காட்டலாம். சிறு சிறு பிள்ளை சிறு மூலம் தினசரி பிள்ளைகள் மூணாம் பிள்ளைகள் இப்படி தான் எப்போ எடுப்பார்கள். திருவிழா கால் இப்படி போடுவார்கள். அம்மா பிள்ளை கண்ணை போடலாம். அவங்க தாயும் செய்ய முடியல. இத்தனை வயது பிள்ளைகள் 5 வயது 6 வயது பிள்ளைகள் இப்படி தான் சொல்வார்கள். அமைப்பு தாங்க அமைப்பை வச்சு இதே இந்த பேப்பரில் போடலாம். நீள பேப்பர் செப்ப வடிவமான பேப்பர். தாயும் செய்யங்கன்னா இந்த பின்னணிக்கு சும்மா சாதாரண அப்படி கிழிக்க விட்டா சரி. அங்கே சூரிய இதுதான் அவன் தாயும் செய்யணும்னா இப்படி பின்னணி கொடுத்தா சரி. அந்த கேட்ட விஷயத்துக்கு போவோம். நாங்கள் தாய் முகம் தாய் அம்மா புல்பகுதி அது தாய், இதுதான் பிள்ளை, மகன், சின்ன பிள்ளை. சிறு பிள்ளைகள் இருப்பான் வந்து அஞ்சாம் வகுப்பு சின்ன பிள்ளைன்னா இப்படி அமைச்சர் முகத்து தாயும் அவர் இப்படி தான் கீறுவார்கள். சிறுவர்கள் செய்யக்கூடாது. சிறுவர் ஏறும்பொழுது இதைத்தான் கீறுவார். இப்படி தான் தாயும் பிள்ளையும் இப்படி தான் கீறுவார். பிள்ளை பெரிய காதை போட்டு அம்மா தலைமை கேசம் பொட்டு கையில் தண்ணியில் கையில் ட்ரிங்க் போட்டு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு கொண்டார். மகன் ஒரு கையில் பலூன் வச்சுருப்பார் சின்ன பிள்ளை. இதை பார்த்து சிறுவர்களுடைய சித்திரம். ஒரு சிறுவர்கள் பார்த்தால் அம்மாவும் பிள்ளையும் சொல்லுவோம். சரியா பார்த்து சிறு பிள்ளை தான் தீர்மானிக்கிறது. சித்திரத்தை சிறுவர் சித்திரத்தை சிறு பிள்ளைகள் தான் தீர்மானிக்கணும் பார்த்து. அதை விட்டுட்டு பெரியாக்களை கொண்டு தீர்மானிக்கிறது பிள்ளை. பின்னணி பார்க்குற அந்த அடிப்படை அதுதான் மூல அம்சம். அடுத்தது அப்படியே பேரும் சேர்ந்தா அப்படியே சேர்ந்து இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ யானையை பற்றி கொஞ்சம் தெரியும். யானைகள் பிள்ளைகள் பிள்ளைகள் யானைகளில் உருளை இப்படி ஒரு வட்ட வடிவம் பேரும் நீள் வட்ட உருளை, ஒரு சவுக்காரம் போல உருளைக்கிழங்கு போல சேப்பு எடுத்து போட்டு அந்த உருளைக்கிழங்குல இப்போ சேப்பு இப்படி அமைப்பு இருக்கு. பேருந்து இப்படி ஒரு வளையத்தை போடுறோம், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு போல சேப்பை சொல்லி போட்டு பேருந்து ஒரு அரை வட்டம் போல உருளைக்கிழங்கு பின்பு இதுலேருந்து செவிய போடுறோம். வளைச்சுள்ள தும்பிக்கை வரும். அப்புறம் கால், நாலு கால், இன்னும் கால் இப்படி நகம், வால், இதில் கண் வரும், இதில் செவி வரும், ரெண்டு செவி, இதில் வாய் வரும். இவ்வளோ தான் யானை எல்லாம் அமைப்பு. இந்த அமைப்பு கூட சரி. யானைக்கு முன்பு ஒரு சின்ன குட்டி நிற்கிறதா அதுவும் அவ்வாறு தான். யானை குட்டி தாய் தள்ளி கொண்டு போகிறான்.
இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, யானை குட்டியை துந்துகையால் தள்ளி கொண்டு போவோம் முன்னுக்கு. முன்னு பார்த்தீங்களா? என்ன யானை தன் குட்டியை முன்னுக்கு தள்ளுது தான் தேசிய படம். இப்படி அந்த சிறுவர்கள் அமைப்படுத்த சிறுவர்கள் முதல் அந்த அமைப்பின்படி போகணும். அந்த முதல் பெட்டி போட்டு முதல் அந்த சின்ன உருளைக்கிழங்கு போல நான் சொன்ன உருளைக்கிழங்கு போல நீள உருளைக்கிழங்கு போல போட்டு உருளைக்கிழங்கு அமைப்பை போட்டு பின்பு தான் எடுக்கணும். பின்பு தான் துண்டுக்கை அந்த ஓடன்படி போகணும். முறைப்படி முதல் உடம்பு, பின்பு தலைப்பாகம், முதல் துதிக்கை. இது முதலாவதாக, இரண்டாவது, மூன்றாவது, பின்பு கால்கள், முன்னங்கால் பின்னங்கால் எல்லாம் சரி தான். இதுதான் கண் வேணும். இவ்வளோ கணக்கு அதிகம் போடுவேன். காலை கொஞ்சம் அசைச்சிக்கிறோம். கோயிலில் நிற்கிற வாகனம் யானை அசையாமல் நிற்கும். நாங்கள் நடந்து போகிற வர காலை கொஞ்சம் அசைச்சு விட்டால் நீளமாக இருக்கும். பார்த்துங்க, இதுதான் அந்த பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருக்கும். யானை அப்படிதான், பசுக்களும் அப்படிதான். பசுமான இருந்தாலும் மாடி போகிற முகம் வந்து நாங்கள் இருக்கட்டும், பரவாயில்ல. சரி பிள்ளைகளை, இந்த அமைப்பு வந்துட்டு அழிக்க போகிறேன். சரி, யானையை குட்டியையும் என்ன மாதிரி கீற முடியும் யானை இந்த அமைப்பு சுகமான முறை அதுதான். நான் எடுத்து உடனே தெரியாது. உருளைக்கிழங்கு போகிற நிர்வாட்டில் உருளை போட்டு பின்பு பாதி முகத்துக்கு போட்டு அப்புறம் துண்டி கையை கீறி போட்டு அப்புறம் 4 கால், பின்னுக்கு பால், அப்புறம் கண், செவி, அவ்வளோ 5 பாயிண்ட்டு 6 பாயிண்ட்டு அதை வச்சா தான் சுகமாக சொல்லலாம். இப்படி ரெண்டு கீற முடியாது. சங்கீதம், சித்திரங்கள், நடனம் எல்லாம் அப்படியே தான். நெடுக உடனே நாங்கள் எடுத்த உடனே சொல்ல முடியாது. கணக்கு நான் சென்று பயிற்சி அல்லது அனுபவம் அதை சிந்திக்காத தான் முடியாது. சாதாரணமாக இந்த 3 வளம் பெறாது. சிற்பம் இது எல்லாம் அப்படியா கலப்பாடுகள் நாள் எடுக்கும். விருப்பம் வச்சு செய்யணும். ஒன்று நாங்கள் சித்திர பாடத்திலே பழம் போல நாங்கள் சித்திரங்கள் சித்திரங்கள் வரைந்து காட்டுவோம். சித்திரத்திலே இன்று மழைக்காட்சி, மழை காலத்திலே இந்த மாதிரி சம்பவங்கள் வரும். குடை பிடிக்கணும் மத்தாட்சி மதங்களால் வெள்ளமே இருக்கும், தண்ணி காட்டணும். மக்கள் அந்தரப்பட்டு பேக்குகளில் சில பேர் குடை இல்லாமல் போகணும். இது அதை மூடிக்கொள்ளும். எல்லாரும் கூட பிடிக்க முடியும். 4 பேர் போனால் ஒரு ஆள் குடை இல்லாத கூட அவர் துணியால் போர்த்து கொண்டு அதில் பொருத்தியின் துணியால் போர்த்து கொண்டு அப்படியான காட்சிகளை வரைந்து காட்டுவதை இயற்கையாக நடக்கிறதை நாங்கள் வரைந்து காட்டுவோம். சரியா? நாங்கள் இப்போ மழை காட்சி கீழே போகிறோம். சிறுவர்கள் அப்படி வயது போகிறவர்கள் அப்படி 2 3 நாங்கள் மனிதர் கூட சரியா? அப்போ சரி, நாங்கள் வருவோம்.
மழைக்காட்சியில் ஒரு மதகு ஒன்று இருக்கும். தண்ணி உள்ள மத வாய்க்கால் தான் வீதியில் இருக்கிறது. இது ஒன்று, இது காட்டலாம். அது குத்திகள் இருக்கும். நல்லது. இந்த சிறு வழியாக எங்கள் வீதிகளை ரோட்டு வழியில் கான் போட்டு ஒரு ஒழுங்கு பக்கத்தில் இப்படி மத கண்டு மதபடி கண்டு பஸ்ஸில் இறங்கு அந்த அப்படியே அடையாளம் காட்டணும். இயற்கையை காட்டலாம். வேறு என்ன காட்டலாம்? கட்டிடம் கொண்டு காட்டலாம். இங்கே அதை களை போல களத்தில் இப்படியான கட்டிடங்கள் இருக்குமா போல காட்டுவேன். அதை சொல்லி இதுக்குள்ள இந்த மனிதர்களை போடணும். மழை காட்சி புள்ள பிடிச்சி கொண்டு ஒரு பிள்ளை நிற்கிறாருன்னா பிள்ளை மழை காலம் புள்ள பிடிச்சி கொண்டு போகலாம். ஒரு ஆள் இது பிள்ளையா இப்படிதான் போகிறேன், இப்படி போடுவோம். காலையில் நடந்து போகிறேன். அப்படி அந்த காட்சியை காண காணும். பேப்பரை போடுறார், புளிய போடுறார், அதை போடுறார். சரியா? தலையில் ஏதோ வச்சு கொண்டு போகிறார். ஒரு பிள்ளை கூட அவர் எப்படி தான் சிறு பிள்ளையும் கொண்டு ஓடும். அவருடைய பிள்ளைகிட்டையும் இல்லை கூட நினைந்து கொண்டு போகணும். பின்பு இதில் ஒரு பிள்ளை அப்படி சொன்னால் அங்கே போகணும். பிள்ளை பிடிச்சோன்னு போகணும். பார்த்தா புள்ள தான் அதிகமாக புள்ள இங்கே பக்கம் புள்ளையை காட்டுவான். பக்க பார்வையில் புள்ள பிடிச்சோன்னு போகிறாங்க. பிள்ளையா பிள்ளை ரெண்டு பொண்ணு பேர்கள் காட்டலாம். சரி, இப்படி அங்கே இது கட்டிடம் அங்கால பக்கம் இது கூட பெரிய கட்டிடங்கள்லாம். சரி, வீதிகளெல்லாம் அந்த காட்சியை காட்டணும். இங்கே தண்ணி மதகு மதகு காணும் தண்ணி விடலாம். இந்த கட்டைகள் இதுவும் பறவைகள் பறவைகளும் ஓடும். அந்த அந்த காணுங்க. இப்படியானது.
கட்டிடம் போல சாத்தியதும் இது ஒரு அம்சத்தை காட்டுது. பார்த்தோன்னா பிள்ளைகள் புள்ள பிடிக்கிறது தெரியுது, மழை கால தண்ணி விடுறது தெரியுது. இதனுடைய ஒரு இதுக்கு ஒரே ஒரு பிராணியும் நீக்கி போடுவாங்க. ஒரு பிராணி பசுமாடு கூட நீங்கள் ஓடி தெரியும். அதோட அவைகளோட எங்கே போடுவோம் பசுவை? இதில் போடுவோம். என்ன ஓடுற பசுமாடு ஒரு பிராணியாக காடு நாய் இதில் காட்டுது. நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் இப்போ வர்ணம் சொல்கிறோன்னா இந்த மாதிரி இந்த நாங்கள் இவரது தேசத்தை கொடுப்போம். நிறம் அங்கே போகலாம். பின்பக்கமாக பக்கம் இருக்குது. இது பின்பக்கம் ஆண். இந்த அம்சங்களை பார்த்தீங்கன்னா பின்பு பச்சை சண்டை பச்சை நிறமாக வந்திருக்கிறது. நீல நிற போட்டுக்கலாம். நீல நிறம் ஸோ மழை நனைஞ்சு ஈரமாக இருக்குமா? அந்த குடையை கொஞ்சம் விளக்கமாக காட்டுவோம். மழையில் அப்போ தெரியும் குடையை நிறம் சிவப்பு கலந்துருக்கும். நீலம் அந்த நிறம் கூட நான் எப்படி நிறங்கள் அதை காட்டுறோம், முக்கியமாக காட்டலாம். மஞ்சள், நிறக்குடை மாணவர்களுக்கு விருப்பமாக இருக்கும். நீலம், பார்த்தீங்களா? குடை, நிறக்குடை, காற்று தூக்கு, வெறும் நம்பிட்டு காட்டு. தண்ணீர், வெள்ளமாக வெள்ளம் தண்ணீர் அடிக்கணும். சோக்கன்னு அடிக்கலாம், இது வித்தியாசம். இதனால் நீங்கள் பிள்ளைகளை சோப் வர்ணம் சொல்லும் பொழுது அமைப்பாக வடி அவுட்லைன் தான் கீறேன் படங்கள். தண்ணீர் நீர் நிரம்பி இருக்கு. மழையா மழை டொட் டொட் மழை. அது ஒரு மழை காட்சியம். என்னென்ன மழைக்கு அறிகுறி குடை பிடிக்கணும், கட்டிடங்கள் கீழே தண்ணீராக இருக்குது, புல்லுகள் பசு ஒன்றுக்கு ரெண்டு மூணு மனிதர் போட்டால் சரி வரும். பார்த்தோன்னே ஒரு சிறுமானவனை கூப்பிட்டு என்ன பண்ணல மழை காட்சின்னு சொல்லுவார். சரியா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.